Hi friends, welcome to Prems World. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இப்போது எல்லா பக்கமும் காய்ச்சல் சளி எல்லாம் ஈஸியாக பரவிக்கிட்டு இருக்குது. அதை சரி பண்ணதுக்காக ஒரு பாட்டி வைத்தியம்தான். நான் சின்ன குழந்தையா இருக்கும் போதுலேருந்தே எங்கள் பாட்டி இதை மாதிரி எனக்கு அரைச்சி கொடுத்துருக்காங்க. அதை சாப்பிடும்போது அந்த சளி காய்ச்சல்லாம் சீக்கிரமே சரியாக போயிடும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். அருகம்புல், துளசி இலை, விரல் மஞ்சள், வேப்ப இலை. வேப்ப இலை கொழுந்து இலையாக இருந்தால் எடுத்துக்கோங்க. எனக்கு அந்த மாதிரி கிடைக்கல, மேலே தள்ளி இருக்குது. பக்கத்தில் இருக்கிறத தான் நான் பறித்து எடுத்துக்கிட்டேன். இதெல்லாம் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி சாறாக எடுத்துக்கிடணும். தண்ணி கொஞ்சம் சேர்த்து நல்லா அரைச்சிக்கிடணும். மஞ்சளோட அளவு அந்த ஒரு விரல் மஞ்சள் முழுவதுமாக எடுக்காமல் அதில் நம்ம பாதியாக எடுத்துக்கலாம். அதை இந்த உரலில், சின்ன உரல் இருக்கும்ல நம்ம வீட்டில் மிளகு வெள்ளைப்பூடு தட்டுறதுக்காண்டி வச்சுருப்போம், அதில் போட்டு நல்லா இடித்து அதை இந்த மிக்சி ஜாரில் நம்ம சேர்த்துக்கிடுவோம். ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் அடிக்கடி எங்களுக்கு வாரத்தில் ஒரு நாள் இதை இடித்து கொடுத்துருவாங்க குடிக்கிறதுக்கு. அப்போல்லாம் பயந்து பயந்து ஓடுவோம், கசப்பாக இருக்கும் இதை குடிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நாங்களே தேடி தேடி எடுத்துக்கிடுதோம் சளி காய்ச்சல்லாம் வராமல் இருக்கிறதுக்காக. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வேப்பிலையை நல்லா மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதை வந்து சளி காய்ச்சல் இருக்கக்கூடிய டைம்னு கிடையாது, நார்மலாக உள்ள டயத்துலேயே குடிங்க, ரொம்ப நல்லது உடம்புக்கு. சின்ன குழந்தைங்களுக்கு கிருமி அதிகமாக இருக்கும் இனிப்பு சாப்பிட்றதுனால, அந்த கிருமி தொற்று இல்லாமல் இருக்கிறதுக்காக இதை நம்ம கொடுத்துக்கிட்டே இருந்தோம்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. நோய் எதிர்ப்பு சக்தி கூட அதிகமாக இருக்கும். அதை வடிகட்டி எடுத்துக்கலாம். நம்ம காலையில் வெறும் வயிற்றுல கொஞ்சமாக குடித்தாலே போதும், ரொம்ப நல்லது. தொடர்ந்து 3 நாள் எடுத்திங்கனாலே காய்ச்சல் எல்லாம் நல்லா சரியாக போயிடும். இங்கே எல்லா பக்கமும் காய்ச்சல் இருக்குது. நாங்களே இன்றைக்கி 3ஆவது நாள் எடுக்கோம். 2 நாள் எடுத்ததுக்கு உடம்பு ரொம்ப நல்லா இருக்குது. நீங்களும் முடிஞ்சால் ட்ரை பண்ணுங்கள். சின்ன குழந்தைங்களுக்கு வேப்பிலை அரைச்சி கொடுங்க வாரத்தில் ஒரு நாள், ரொம்ப நல்லது. பாருங்கள், அந்த மாதிரி கொஞ்சமாக கொடுத்தா கூட போதும். கசப்பாக இருக்குன்னு குடிக்க மாட்டாங்க, ஆனாலும் அதை குடிக்க வச்சுட்டு கொஞ்சமாக ஒரு இனிப்பு கொடுத்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். வீடியோ முழுவதுமாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாவே இருக்கும் ரிசல்ட்டு. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிடுங்க. கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.